ஆனால் ஒன்று சொல்கிறேன் பாரதி, நான் அந்த வீட்டில் இல்லாததில் இந்த பசங்க ரொம்ப ஆட்டமாக ஆடுறானுங்க. நீ அவங்கள கண்ட்ரோல் பண்ணணும், இல்லைன்னா அவங்க கை விட்டு போயிடுவாங்க. பட் இப்போ எனக்கு என்ன தெரியணும்னா, ஏன் நான் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு என் அண்ணன் சொன்னாருன்னு நான் தெரிஞ்சுக்கணும். I must talk to him. அது என்ன நான் போய் கேட்டு தெரிஞ்சுக்கிறேன்.
மாமா, இப்ப வேண்டாம். அவரை டேப்லெட் போட்டு தூங்கிட்டு இருக்காரு. காலையில பேசிக்கலாம். நீங்களும் போய் தூங்குங்க.
அவரே எப்போ பாரு டேப்லெட் போட்டு தூங்கிக்கிட்டே இருக்கார் அவர். பட் எனிவே சி, நீ சொன்னால் கரெக்டாக இருக்கும். Because you are the only sensible person in this house. So நீ எது சொன்னாலும் கரெக்டாக தான் சொல்லுவேன். அதனால நான் இப்போ என்ன பண்ணுறேன், நான் போய் தூங்கி ரெஸ்ட் எடுத்துட்டு காலைல I will talk to my brother. ஆனால் தூங்கும்போது யாரும் டிஸ்டர்ப் பண்ணாமல் நீ தான் பார்த்துக்கணும். Good night Bharathi. இங்கே ஒருத்தன் பேசிட்டே இருக்கேன், மரியாதை கொடுக்காம போயிட்டியா நீ? உங்கள் எல்லாருக்கும் வச்சிருக்கிறேன் நான். அதுதான் நடக்க போகுது.
வா, என்ன வேலை பண்ணியிருக்கிற? அப்பாவோட ஹெல்த் ஸ்ட்ரெயின் ஆகாமல் இந்த ஆளை வீட்டு விட்டு வெளியே அனுப்புறதுக்கு இதோட பெட்டர் சான்ஸ் கிடச்சிருக்கவே கிடச்சிருக்காது. நீ என்னமோ அவளை ஈஸியாக அவனை வீட்டுக்குள்ளே வர சொல்லிட்ட.
சந்தோஷ் ப்ளீஸ், நான் சொன்ன மாதிரி இது ஒரு குடும்பம். இங்க சில விஷயங்கள் பொறுமையா தான் நடக்கணும். நீங்க ஒரு பக்கம், ராஜேஷ் ஒரு பக்கம்னு என்னமோ கேம் ஆடுற மாதிரி பண்றது சரியில்லை. விட்டா ராஜேஷ் அவரை கொன்னே போட்டுருவான் போல இருக்க. எதுவா இருந்தாலும் அதை பெரிய மாமா தான் சொல்லணும். அவர் தான் இந்த வீட்டுக்கு தலைவர், அதை மறந்துடாதீங்க.
அதெல்லாம் ஒன்றும் மறக்கல, அவரோட நல்லதுக்கு தான் சொல்கிறேன். இதோட ஒரு பெட்டர் சான்ஸ் எப்படி கிடைக்கும்?
நீங்க என்ன சொன்னாலும் அதை நான் கேட்க மாட்டேன். பெரிய மாமா தான் இதுல முடிவெடுக்கணும். காலையில அவர்கிட்ட பேசிட்டு என்ன வேணாலும் பண்ணலாம். இப்ப நீங்க பேசாம வந்து படுங்க.
சாப்பிட்றா செல்லம். ஆக்கட்டு. அப்படிதான்.
என்னடா நடராஜா இவ்வளவு பிடிவாதமா இருக்க? அப்படி ஒரு கான்டாக்ட் உனக்கு இல்லைன்னா நீ சொல்றத பார்த்தா உனக்கு நிறைய கான்டாக்ட்ஸ் இருக்கா?
அடிச்சி வாய முடுங்க. இப்ப என்ன தெரியணும் உங்களுக்கு? எனக்கு சின்ன வீடு இருக்கா இல்லையான்னு தெரியணும், அவ்வளவுதானே? ஆமா, எனக்கு சின்ன வீடே இருக்கு. என்ன
அப்படி வா வழிக்கு.
என்ன பெரிய வழிக்கு? ஆமாயா, ஆமா, அவ சிவகாமியோட ரொம்ப அழகா இருப்பா. அவ சிவகாமி மாதிரி முட்டாள் கிடையாது. ரொம்ப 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 புத்தாலி. அதுக்கு என்ன இப்போ? அவளுக்கும் எனக்கும் பிறந்த ஒரு குழந்தையே இருக்கு. போதுமாயா அவனுக்கு?
சித்தி, சித்தி, இந்தா பால் குடி.
அச்சோ, என்னடா இது? பாலெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்க. நான் தான் அதெல்லாம் குடிக்க மாட்டேன்னு தெரியும்ல.
வெறும் வயித்தோட படுத்தா நல்லது இல்லைன்னு நீதானே சொல்லியிருக்க. அப்போ உனக்கு மட்டும் வேறையா? குடி.
என்னடா, உன் முன்னாடி தானே நான் தட்டுல சாப்பாடு போட்டு சாப்பிட்டேன்.
என்ன சித்தி, தட்டுல சாப்பாடு போட்ட சரி, வாயில ஒரு பருக்கையாவது போச்சா? அப்படியே கொண்டு போய் கொட்டிட்டு தானே வந்த. நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருந்தேன். பொய் சொல்லாத. பாலை குடி. சித்தி, என் செல்லம் இல்ல, இந்த பாலை மட்டும் குடிச்சிரு சித்தி. சித்தி, உன் வருத்தம் எனக்கு புரியுது சித்தி. ஆனா நீ ஒன்னு நீயா தண்டிச்சுக்கிறத நான் அனுமதிக்க மாட்டேன். கண்ணை மூடிக்கிட்டு இந்த பாலை மட்டும் குடிச்சிரு.
இல்லடா, என் மனசு ஆறவே மாட்டேங்குதுடா. கல்யாணம் ஆன புதுசுல எங்க வீட்ல இவரை மரியாதை இல்லாம ஒரே ஒரு சொல்லுதான் சொன்னாங்க. அதையே என்னால தாங்கிக்க முடியாம என் புருஷனை மதிக்காதவங்க வீட்டுல நான் இருக்கவே மாட்டேன்னு அன்னைக்கு வீட்டை விட்டு வெளியில வந்தவதான். 25 வருஷமா நான் உங்களை திரும்பி கூட பார்க்கல. என்கிட்ட பேசணும்னு வந்தவங்களை கூட முகத்துல அடிச்ச மாதிரி கதவை சாத்தி அனுப்பிட்டேன். என்கிட்ட கையில காசே இல்லாம நான் கஷ்டப்பட்ட காலத்துல கூட அவங்க வீட்டு வாசல்ல போய் நான் நிக்கல.
அப்பா, அம்மா, அண்ணன், தம்பின்னு எல்லா சொந்தங்களையும் விட்டுட்டு இவர் ஒருத்தர் தான் என் உலகம்னு நம்பி இத்தனை வருஷமா இவரோட வாழ்ந்தனே. அதுக்கு எனக்கு என்ன பதில் செஞ்சிருக்காருன்னு பாத்தியா? அது எப்படி தேவிமா மனசார அந்த ஆளால இப்படி பண்ண முடிஞ்சது? இன்னொருத்தி முகத்தை ஆசையோட பாக்குறப்போ இவரே கதின்னு கிடக்குற என்னோட முகம் கொஞ்சம் கூடவா அவர் ஞாபகத்துக்கு வராம போயிடுச்சு. இத்தனை வருஷம் நான் அவர் மேல காட்டின அன்புக்கெல்லாம் எனக்கு இந்த பலன் தான் கிடைச்சிருக்கான்னு நினைக்க நினைக்க என் நெஞ்சே வெடிச்சிரும் போல இருக்கு தேவிமா.
நீ முட்டாள் சித்தி. அழுறத தவிர உனக்கு வேற எதுவுமே பண்ண தெரியாதுங்கிற திமிரு அந்த ஆளுக்கு. செத்தாலும் சாகட்டுங்கிற அகங்காரம். அவன் நினைக்கிற மாதிரிலாம் நீ நடந்துக்கிற பாரு. ஆக்சுவலா நீ ஒரு முட்டாள் தான்.
ஆமாண்டா, யோசிச்சு பார்த்தா நான் ரொம்ப முட்டாள்தான். நானும் தெரிஞ்சுக்கிறவங்க தானே புத்திசாலி. எனக்கு தான் பாசத்தை தவிர வேற எதுவுமே தெரியலையே. அப்ப நான் அந்த மனுஷன் சொல்ற மாதிரி முட்டாள் தானே?
அந்த ஆள் பார்வைக்கு நீ ஒரு முட்டாள் தான் சித்தி. வேற எப்படி சொல்றது? அந்த ஆள் பண்றதெல்லாம் வேற எந்த ஆம்பளை வேணா பண்ணுவான். ஓடி ஓடி போய் சம்பாதிக்கலாம், ஃபேக்டரி கட்டலாம், கட்டு கட்டா பணத்தை கொண்டு வந்து உன் காலடியில கொட்டலாம். ஆனா நீ காட்டுற அன்புல 10ல 1 பங்காத அந்த ஆளால காட்ட முடியுமா? இன்னைக்கு எங்க சித்தி சாக போயிட்டாங்கன்னு உடனே எத்தனை பேர் துடிச்சு போனோம். நாளைக்கு அந்த ஆள் இழுத்துட்டு கிடக்கிறத பார்த்தா அப்ப யாருமே திரும்பி கூட பார்க்க மாட்டோம். அன்னைக்கு தெரியும் அந்த ஆளுக்கு யார் முட்டாள்னு.
முடியலடா, இதை யோசிச்சு யோசிச்சு எனக்கு பைத்தியமே புடிச்சிடும் போல இருக்கு. இத்தனை வருஷம் பொய்யா சிரிச்சு பொய்யா கோவப்பட்டு பொய்யாவே அந்த மனுஷன் என் கூட வாழ்ந்திருக்காருன்னு நினைக்கும் போது எனக்கு நினைக்க நினைக்க மனசே ஆறலடா.
அந்த ஆள் மட்டும் இல்ல சித்தி, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஆம்பளையுமே விதி விலக்கு கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் பொம்பளைனா உயிர் இல்லாத மனசு இல்லாத ஒரு ஜென்மம். வீட்டுல கிடக்குற ஒரு தொடப்பம் செருப்பு மாதிரி அவ்வளவு ஒரு பொருள், அவ்வளவுதான். இதுல அப்பா, புருஷன், அண்ணன் எல்லாம் ஒரே மாதிரி தான்.
தேவிமா, எதுக்கு இந்த கேவலமான லிஸ்ட்ல உங்க அப்பாவையும் மாப்பிள்ளைய சேர்க்கிற? பாவம், அவங்க என்னடா தப்பு பண்ணாங்க?
ஆமா, நீதான் மெச்சுக்கணும் உன் மாப்பிளைய. உன் புருஷனாவது உனக்கு தெரியாம தான் ஒருத்திய வச்சுக்கிட்டாரு. ஆனா இந்த ஆளு ஊரறிய ஒருத்திக்கு தாலி கட்டவே போயிட்டாரு.
உன் மாப்பிள்ளைக்கு அந்த ஆள் எவ்வளவோ பெட்டர்.
என்ன தேவியம்மா பேசுற நீ? அன்னைக்கு மாப்பிள்ளையோட நிலைமை அப்படி இருந்துச்சு. பாவம், மாப்பிள்ளையோட அம்மாவோட உயிரை காப்பாத்த வேண்டிய அவசியம் அவருக்கு இருந்துச்சு. அதான் மாப்பிள்ளை அந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டாரு. இப்ப அவங்க அம்மாக்கு சரியானதும் எனக்கு என் பொண்டாட்டி தான் வேணும்னு உன்கிட்ட ஓடி வந்துடல.
நல்லா பேசுற சித்தி. அன்னைக்கு அந்த கல்யாணம் யாரால நின்னுது? ராமனா மட்டும் அங்க போலன்னா என்ன ஆயிருக்கும்? கதிர் மலர கல்யாணம் பண்ணிருப்பாரு. அம்மாவோட ஆபரேஷன் முடிஞ்ச உடனே அந்த பொண்ணை விட்டுட்டு என்னோட குடும்பம் நடத்த வந்துருவாரா? ஓ, அப்போ உன் பொண்ணு நல்லா இருந்தா சரி, வேற ஒரு பொண்ணோட வாழ்க்கை நாசமானா கூட பரவாயில்ல, அப்படிதானே?
ஐயோ அது இல்லடா.
நீ பேசாத சித்தி. உன் புருஷனாவது உனக்கு தெரியாம ஒரு பொண்ணோட தொடர்பு வச்சுக்கிட்டாரு. உனக்கு தெரிஞ்சிருமோன்னு பயந்தாரு. கண்டிப்பா கட்டையால நாலு போடு போட்டேனா அந்த பொம்பளை மறந்துட்டு வீட்லயே உட்காந்து தண்ணி அடிக்க ஆரம்பிப்பாரு. ஆனா இவர் அப்படியா? வேற ஒரு பொண்ணுக்கு தாலி கட்டி குடும்பம் நடத்தவே போயிட்டாரு.
ஐயோ தேவிமா, எப்படியோ எந்த சாமி புண்ணியமோ அந்த மாதிரி எந்த ஒரு தப்பும் நடக்கலல்ல, அந்த பேச்ச விடு.
ஆமா, ஏதோ ஒரு சாமி புண்ணியத்துலதான் உன் மாப்பிள்ள நல்லவரா தெரியறாரு, மத்தபடி மனசால நல்லவர் இல்ல. பொம்பளை விஷயம்னு வந்துட்டா எல்லா ஆம்பளையும் ஒண்ணுதான் சித்தி. சில பேர் பண்றது வெளியில தெரியுது, சிலது தெரியல, அவ்வளவுதான். மத்தபடி எல்லா ஆம்பளையும் ஒண்ணுதான்.
இல்ல தேவிமா, மாப்பிள்ள அப்படிலாம் இல்ல. நிச்சயமா தாலி கட்டுற நிலைமை வரைக்கும் போயிருந்தாலும் கடைசி நேரத்துல அவர் மாட்டேன்னு தான் சொல்லியிருப்பாரு. ஒருவேளை நீ சொல்ற மாதிரி அவர் கெட்டவரா இருந்திருந்தா கோர்ட்ல விவாகரத்து செய்யறதுக்கு சம்மதமான்னு கேட்டப்போ அவர் சம்மதம்னு சொல்லிருப்பார்ல. அப்படி சொல்லலல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்? மாப்பிள்ளைக்கு உன் மேல உண்மையான அக்கறை இருக்கு, அன்பு இருக்கு, பாசம் இருக்குன்னு அர்த்தம்.
நீ திருந்தவே மாட்ட.
என்ன இடம் இது? பூத் பங்களா மாதிரி இருக்குது இது. ஓ, நம்ம வீடு தான். நான் ஏன் ஹாலில் படுத்துட்டு இருக்கிறேன் இங்கே ஸ்டூபிட் மாதிரி? நான் தான் போதையில் முட்டாள் மாதிரி படுத்துருக்கேன்னா சிவகாமி முட்டாளாவது என்ன? ரூமில் கொண்டு போய் படுக்க வைக்கலாம்ல. சிவகாமி, ஏய் முட்டாள் சிவகாமி.
ஓ போயிட்டாளா இல்லையா? ஓ ஐயோ ஆமாம், பசிக்குது. இப்போ எனக்கு எப்படி சாப்பிடுறது? ஏன் அவ இல்லைன்னா என்ன சாப்பிட முடியாதா என்ன? ஏய் போடி போடி, நீ இல்லைன்னா என்னால் சாப்பிட முடியாதுன்னு நினச்சியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ இல்லைன்னா ஒன்றும் இல்லை, நானே போட்டுக்கிட்டு சாப்பிடுவேன். நல்லா வயிறு முட்டை சாப்பிடுவேன் பாரு. இப்போது சாப்பிடுறதுன்னா எங்கே போகணும்? இப்போது கிச்சனுக்கு போகணும். கிச்சன் எந்த பக்கம் இருக்குது? இந்த சைடு தான் இருக்குது. நாமளே போய் போட்டு சாப்பிட வேண்டியதுதான். பசிக்குது, பசிக்குது அம்மா, பசிக்குது சிவகாமி, பசிக்குது. இந்த இருட்டில் கண்ணும் தெரியல ஒன்றும் தெரியல. இங்கே தானே சுவிட்ச் இருக்கும், சுவிட்சே காணுமே. போகும்போது சுவிட்சே எடுத்துன்னு போயிட்டலாம் முட்டாள். பசிக்குது, இங்கே ஒன்றும் இல்லை. வெளிச்சத்தில் ஊறுகாவே நம்ம கண்ணுக்கு தெரியாது. இந்த இருட்டில் என்ன நம்ம கண்ணில் தெரிய போகுது? என்ன வீடு இது, காலி காலியாக கப்போர்டு வச்சு. ஐயோ கண்ணே தெரியல சுத்தமாக. ஹலோ எனிபடி தேர், கொஞ்சம் லைட் சுவிட்சு போட்டு விட்றீங்களா? எனக்கு ரொம்ப பசிக்குது, இல்லை எனக்கு ஏதாவது சாப்பிடுவாது கொடுங்க. ஐயோ உயிரை வாங்குறாள். ஏ முட்டாள், சத்தியமாக சொல்கிறேன்டி, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எந்த பொண்ணோடையும் தொடர்புலாம் கிடையாது எனக்கு. உன்னோடய எனக்கு சரியாக தொடர்பு இல்லை, வேறு எந்த பொண்ணோட தொடர்பு இருக்கும்? நல்லா பிளான் பண்ணி நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சுருக்கிறாங்க. நீ அதை புரியாமல் முட்டாள் மாதிரி போய் பசிக்குதுடி. ஏய் பசிக்குதுனாலும் புரியல, இவ போயிட்டா. ஐயோ சரி போ, நான் அப்படியே படுத்துக்க போகிறேன் இங்கே, அவ்வளோதான். கண்ணும் தெரியல ஒன்றும் தெரியல, அப்படியே படுத்துக்க வேண்டியதான். ஏ சிவகாமி பசிக்குது சிவகாமி. ஐயோ கொசு வேறு கடிக்குது. சென்ட்ரல் ஏசி பண்ணாமல் விட்டானே எங்கள் அண்ணன். ஆண்டவா. ஐயோ
யாரு யார் படுத்திருக்கிறதா?
யார் யார்? பாரதி, நான் தான்.
மாமா, என்ன இது?
ஓ லைட்டு சுவிட்சு இங்கே தான் இருக்கா?
இந்த நேரத்துல நீங்க இங்க என்ன பண்றீங்க?
இல்லை பசிக்குது பாரதி.
பசிக்குதா? நைட் சாப்பிடலையா?
இல்லை நைட்டு நான் வந்தேன், சிவகாமி வீட்டில் இல்லையா? எனக்கு லைட் சுவிட்ச் எங்கே இருக்குன்னு தெரியல. சரி கிச்சனில் ஏதாவது சாப்பிட்டு இருக்குன்னு நினச்சி இங்கே வந்து தேடி பார்த்தேன், இங்கே சாப்பாடே இல்லை.
சாப்பாடு இல்லையா? நான் தான் டைனிங் டேபிள்ல உங்களுக்காக எடுத்து வச்சேனே.
ஓ my God, நீ அங்கே வச்சிருந்தியா? நான் எப்பவும் போல் குடிச்சிட்டு வந்தேனா கவனிக்கல.
ஐயோ மாமா, மாமா இது நேத்து நைட்டு பண்ணது மாமா. சரி, சூடு பண்ணியாவது தரேன். தண்ணி. முட்டாள் முட்டாள்னு திட்டிக்கிட்டே இருப்பீங்களே, அந்த முட்டாளோட அருமை இப்ப தெரியுதா மாமா? ஒரு நாள் அந்த முட்டாள் இல்லாம டைனிங் டேபிள்ல கண்ணு முன்னால வச்ச சாப்பாட்டை கூட உங்களால கண்டுபிடிக்க முடியலல்ல? ஒவ்வொரு வீட்லயும் அத்தை மாதிரி ஒரு முட்டாள் பொம்பளை தான் நேரம் காலம் பார்க்காம சம்பளம் இல்லாம உழைக்கிறாங்க. உங்கள மாதிரி புத்திசாலியெல்லாம் சந்தோஷமா எந்த பிரச்சனையும் இல்லாம வாழறீங்க. அப்படி ஒரு முட்டாள் இல்லாம நீங்க ஒரு நாள் கூட வாழ முடியாது. சிவகாமி அத்தை மாதிரி உங்களுக்கு ஒரு மனைவி கிடைச்சிருக்கிறதுக்கு நீங்க ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கணும் மாமா. அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. அதனால இப்பவாவது கண்ட கண்ட கான்டாக்ட் எல்லாம் விட்டு தொலைச்சிட்டு போய் அத்தை கிட்ட மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு அழைச்சிட்டு வாங்க.
நான் அழுகு போய் கூட மன்னிப்பு கேட்கணும். ஆ, அவளா மனசில் எது எதையோ கற்பனை பண்ணிக்கிட்டு போனாலும் நான் போய் அவள் காலில் விழுந்து கெஞ்சி கூப்பிட்டு வரணுமா? இன்னும் அவள் இல்லைன்னா என்னால் வாழ முடியாதா? அவள் இல்லாமல் நான் வாழ்ந்து காட்டுறேன் பாரு நீ.
பாரதி, என்ன பண்ணிட்டு இருக்க? இந்த அயோக்கிய ராஸ்கலை உட்கார வச்சு உபசாரம் பண்ணிட்டு இருக்க. எந்திரிடா, எந்திரிடா, எந்திரி, எந்திரி.
அண்ணா
என்ன தைரியம் இருந்தா சிவகாமிக்கு அவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிட்டு ராஸ்கல் வெளியே போடா, போடா வெளியே, போ வெளியே,
அண்ணா அண்ணா
மாமா,
வெளியே போ.
அண்ணா அண்ணா விடுங்கண்ணே, அண்ணா விடுங்கண்ணே, அண்ணா அண்ணா சொல்கிறத கேளுங்கண்ணா.
மறுபடியும் வீட்டுக்குள்ள வந்த ராஸ்கல், போ வெளியே,
அண்ணா அண்ணா
போய் தொல்ல, போ.
ஐயோ மாமா,
இதுக்கு மேல உனக்கு இந்த வீட்டுல என்ன கிடையாது, போட வெளியே.
அண்ணா நான் சொல்கிறத கேளுங்கண்ணே.
போதும், நிறைய காட்டாச்சு, போ வெளியே. இனிமேலும் உன் பொய்ய கேட்க நான் தயாரா இல்ல. இந்த வீட்டுக்கு உனக்கு இருந்த சம்பந்தம் முடிஞ்சு போச்சு, அப்படியே நீ போயிரு, திரும்பி வராத, போ.
ஐயோ உங்கள் வாயெல்லாம் அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணே. நீங்களே என்ன இந்த வீடு விட்டு துரத்திட்டா அப்புறம் நான் எங்கண்ணே போவேன்?
போடா போ. உனக்கு தான் இந்த பொம்பளை இருக்கால, போய் அவ வீட்டுல போயிரு.
யாரும் இல்லைண்ணே.
மாமா நான் சொல்றத கேளுங்க.
நீ பேசாம இரு, நீ போ, உள்ள போ, நான் பாத்துக்கிறேன். போங்கிற இல்ல, உள்ள போ. மறுபடியும் இந்த பையில வீட்டுக்குள்ள விடக்கூடாது, விட்டீங்கன்னா தெரியுமா?
பாரதி கொஞ்சம் சொல்ல.
போ உள்ள போ.
பாரதி ப்ளீஸ்.
ஏன்டா நிக்கிற, போடா.
அண்ணே அண்ணே நீங்க ஒரு சான்ஸ் கொடுங்களேன், நான் பேசுறத கேளுங்க ப்ளீஸ்.
வந்தேன்னா தெரியுமா மறுபடியும்?
அண்ணே நான் சொல்றதை கேளுங்கண்ணே.
Get out, get lost.
அண்ணே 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 நான் எந்த தப்பும் பண்ணல அண்ணே. அந்த மாதிரி எவ்வளோ என் வாழ்க்கையில கிடையாதுண்ணே. அண்ணே அண்ணே அண்ணே.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.